எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாது என்று கூறினால் அவர் மெதுவாக வந்தார். அதை வந்து ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொ எடுத்துக்கொள்ளக்கூடாது. வாகனம் வேகமாக வந்திருந்தால் பின்னாலே வந்திருக்கக்கூடிய இளைஞர்களோ மாணவர்களோ மற்ற பல விபத்துகள் ஏற்படும். இவைகளெல்லாம் தடுப்பதற்காகத்தான் மெதுவாகத்தான் அந்த வாகனம் அங்கேருந்து வந்தது.
இப்போ அந்த போஸ்ட்மார்ட்டங்கள் பண்ணது கூட பார்த்தீங்கன்னா வந்து வேக வேகமாக பண்ண மாதிரியான விஷயங்கள் அதை எப்படி போடுறேன்.
ஆமாம், அதாவது அதாவது உடல் கூராய்வுங்கிறது மாலை, அதாவது ஆஃப்டர் சன்செட்டு பிஃபோர் சன்ரைஸ் செய்ய மாட்டாங்க. மாலை ஆறு மணிக்கு பிறகு செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரையில் ஒரே இரவில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒம்பது பேருக்கு அவங்க உடல் கூராய்வு செஞ்சுருக்காங்க. நைட்டே வந்து எம்பாம் பண்ணி வச்சிருந்துருக்காங்க. இது ஒரு ஒரு இது எப்படிக்கான இது ஒரு சாத்தியம் எப்படி இருந்துச்சு? இந்த மருத்துவர்கள் எங்கேருந்து வந்தாங்க? அந்த மருத்துவர்கள் அந்த உடல் கூராய்வு செய்வதற்கான அந்த தகுதி படைத்தவர்களா? இதே போன்ற கொஸ்டின் எல்லாம் எங்களுடைய வழக்கிலே நாங்கள் இன்றைக்கு கொடுத்து தொடுத்திருக்கிறோம்.
பல்வேறு பல்வேறு மா பல்வேறு சரௌண்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்கள் அதிகமான அளவில் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து வந்ததாகவும் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த எதுக்காக எங்கேருந்து வருது அந்த ஆம்புலன்ஸு, எதுக்காக வந்து அந்த இடத்துல திரும்புது, இதே போன்ற நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இதையும் எங்களுடைய மனுவிலே குறிப்பிட்டுள்ளோம்.
சார், ஆறு மணி நேரமா தாமதம் வந்தா சார், ஆறு மணி நேரத்துக்கு தலைவர் தாமதம் வந்தா பிரச்சனைங்கிற மாதிரி இருங்க இருங்க, நான் கேட்க இருங்க, நான் கேட்கறேன், சொல்லுங்க sir.
இல்லை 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 sir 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 அங்கே சார் அங்கே வந்து மூணு டு பத்து தான்.
இருங்க, ஆ இருங்க இருங்க சார்.
மூணு டு பத்துக்குள்ளே எங்களுக்கு பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் அவர் வந்திருக்காரே தவிர அதில் எந்த விதமான காலதாமதமும் இல்லை. அதாவது சாலை வழியாக வருகிற பொழுது மெதுவாகத்தான், ஏன்னா மக்கள் வந்து இருந்து ரெண்டு பக்கங்களும் நின்று பார்க்குறாங்க. அப்போ வேக வேகமாக வாகனத்தை ஓட்டி வர முடியாது. அப்போ ஏதாவது விபத்துகள் ஏற்படலாம். அதில் தடுப்பதற்காகத்தான் அவர் மிகவும் கவனம்.